ஓச்சேரி பவுண்டரி வேலூர் மாவட்டம் அரக்கோணம் தாலுகா காவேரிப்பாக்கம் சார்பதிவை சேர்ந்த ஓச்சேரி கிராமத்தின் நெடுஞ்சாலை அருகில் அமைந்துள்ளதுதான் ஓச்சேரி பவுண்டரி. இந்த பவுண்டரியில் சுமார் 2700 ஏக்கர் வரை கிரயம் செய்யலாம். சிறுகரும்பூர், ஈராலச்சேரி, உத்திரம்பட்டு, பெருவலயம், ஆலப்பாக்கம், துரைப்பெரும்பாக்கம், மாகாணிப்பட்டு இந்த பவுண்டரியில் சுமார் 2700 ஏக்கர் வரை கிரயம் செய்யலாம். இந்த இடம் 0 பாயிண்ட் சென்னை கோட்டையிலிருந்து 90 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டிலிருந்து 80 கிலோமீட்டர் தொலைவிலும், மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டிலிருந்து 70 கிலோமீட்டர் தொலைவிலும், இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. ஹுண்டாய் கார் கம்பெனி மற்றும் நோக்கியா செல்போன் கம்பெனிகளில் இருந்து 58 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. காஞ்சிபுரத்திலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அரக்கோணம் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. மேலும் வேலூரிலிருந்து 42 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த பவுண்டரியில் சுமார் 2700 ஏக்கர் வரை கிரயம் செய்யலாம். ஓச்சேரி பவுண்டரி வேலூர் மாவட்டம் அரக்கோணம் தாலுகா காவேரிப்பாக்கம் சார்பதிவை சேர்ந்த ஓச்சேரி கிராமத்தின் நெடுஞ்சாலை அருகில் அமைந்துள்ளதுதான் ஓச்சேரி பவுண்டரி. இந்த பவுண்டரியில் சுமார் 2700 ஏக்கர் வரை கிரயம் செய்யலாம்.